இன்னைக்கு தேதிக்கு ஏரோ இந்தியாவில் என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதான் நடந்துகிட்டு இருக்கு.
டேய் வாப்பா சோனையா, என்ன நல்லா இருக்கியா?
ஏ நல்லா இல்லைன்னா என்ன பண்ண போற நீ?
என்னப்பா தப்பா பேசிவிட்டேன்?
ஏ நீ தப்பா தான் பேச. நீ வேணா கோவப்படு, நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா.
என்னப்பா சண்டைக்கு வர மாதிரி?
எஃப் தேர்ட்டி ஃபைவ்க்கும் எஸ்யூ ஃபிஃப்டி செவனுக்கும் நடுவில் ஒரு பெரிய போர்க்களமே நடந்துகிட்டு இருக்கு. இதில் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தோட ஸ்டாட்டிக் டிஸ்பிளே மட்டும்தான் இருக்கும், எந்த வகையிலும் இந்த விமானத்தை பறக்க வச்சு மென்யூர் பண்ணிலாம் நாங்கள் காட்ட மாட்டோம் அப்படின்னு அமெரிக்கன் சொல்லிக்கிட்டு, திடீர்னு எஸ்யூ ஃபிஃப்டி செவன் அதோட சாட்டியை முடிச்சதுக்கு அப்புறமா அமெரிக்கன்ஸோட எஃப் தேர்ட்டி ஃபைவ் அப்படின்றது உடனடியாக எஸ்யூ ஃபிஃப்டி செவனுக்கு மேலேயே ஒரு லோ ஃப்ளையிங்கை பண்ணுறாங்க. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் ஏரோ இந்தியாவில் நடந்துகிட்டு இருக்கிற தருணத்தில் எஸ்யூ ஃபிஃப்டி செவனில் ஒரு முக்கியமான ஆஃபர் ஒன்று டிஸ்கஸ் பண்ணப்படுது. அந்த ஆஃபர் என்ன அப்படின்றது தான் இன்னைக்கான காணொலியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், எஸ்யூ ஃபிஃப்டி செவனோட எக்ஸ்போர்ட் வேரியண்ட்டை பற்றி நம்ம பார்க்கணும். எஸ்யூ ஃபிஃப்டி செவன் இ அப்படின்ற இந்த ஒரு குறிப்பிட்ட வேரியண்ட்ல ஏஎல் ஃபார்ட்டி ஒன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு என்ஜின் பொருத்தப்பட்டிருக்கு. இந்த என்ஜின் ஐந்தாம் தலைமுறை விமானத்தோட என்ஜினே கிடையாது, பட் ஒரு இம்ப்ரூவ்டான ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்டோட ஒரு என்ஜின். இந்த என்ஜினை பொறுத்தன எஸ்யூ ஃபிஃப்டி செவன் அப்படின்ற இந்த விமானத்தால் அதிக வேகத்தில் பயணிக்க முடியும். அதோட டாப் ஸ்பீடில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை, அதோட மென்யூரபிலிட்டியில் மாற்று கருத்துக்கள் இல்லை. பட் எந்த இடத்துல பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதிலிருந்து வெளியாகக்கூடிய இன்ஃப்ராரெட் அப்படின்றது ஒரு ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தோட என்ஜினை விட அதிகமாக இருக்கும். கூடுதலாக இந்த என்ஜின்ஸ் ஆஃப்டர் பர்னரை பயன்படுத்தாமல் இந்த எஸ்யூ ஃபிஃப்டி செவன் போர் விமானத்தை சூப்பர்சானிக் ஸ்பீட்ஸில் கொண்டு போக முடியாது. இது ரெண்டு தான் முக்கியமான பிரச்சனை. இப்போ இந்த பிரச்சனையை பற்றி இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய பேர் பேச ஆரம்பிச்சாங்க. இப்போது ப்ரொக்யூர்மெண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ரெண்டு வகை இருக்குது. ஆஃப் the shelf அப்படின்னு ஒன்று இருக்குது, இன்னொன்று இந்தியன் ஸ்டாண்டர்டுன்ற ஒன்று இருக்குது. இந்தியன் ஸ்டாண்டர்ட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுக்காய் நிறுவனத்தோட ஒரு டீலை போட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு வருஷம் சுக்காய் நிறுவனம் இந்தியாவில் Research பண்ணுவாங்க. இந்தியர்களுக்கு எந்த வேரியன்ட் கரெக்டாக இருக்கும், ரஷ்ய விமானத்தில் எந்தெந்த மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணாங்க அப்படின்னா இந்தியர்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்றத பண்ணி நம்மக்கிட்ட எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. இதுதான் சுக்காய் சூ தேர்ட்டி எம்கேஏ அப்படின்ற வேரியன்ட். என்னதான் சூ தேர்ட்டி அப்படின்ற விமானத்தை உலகம் முழுக்க நிறைய நாடுகளுக்கு ரஷ்யர்கள் எக்ஸ்போர்ட் பண்ணாலும் எம்கேஐ அப்படின்ற இந்த ஒரு குறிப்பிட்ட வேரியன்ட் இந்தியாவுக்கு மட்டும்தான். அதில் இருக்கக்கூடிய என்ஜின்ஸ், ஏவியானிக்ஸ், அதில் இருக்கக்கூடிய சில முக்கியமான சிஸ்டம்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஹெவியாக இந்தியா மாடிஃபை பண்ண ஒரு விஷயமா இருக்கும். ஸோ ஆஃப் the ஷெல்ஃப்லேருந்து நம்ம ஒரு விமானத்தை வாங்கணும் அப்படின்னா அந்த எக்ஸ்போர்ட்டர் தான் இந்த விமானத்தில் என்ன என்ஜின் இருக்கும் அப்படின்றத முடிவு பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சுக்காய் நிறுவனம், அந்த நிறுவனம் ஆஃப் the shelf procurement படி போச்சு அப்படின்னா ஏஎல் ஃபார்ட்டி ஒன் எஃப் அப்படின்ற என்ஜினை பொருத்தி தான் நமக்கு சேல் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம சுக்காய் எஸ்யூ ஃபிஃப்டி செவன் எம்கேஐ அப்படின்ற ஒரு வேரியண்ட்டுக்கு போனோம் அப்படின்னா, அதாவது இந்தியனைஸ்டு வேரியண்ட்டுக்கு போனோம் அப்படின்னா அப்போது நம்ம ஏஎல் ஃபிஃப்டி ஒன் எஃப்ஐ கேட்கலாம். ஃபார்ட்டி ஒன்னுக்கும் ஃபிஃப்டி ஒன்னுக்கும் உள்ள பெரிய வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ப்ராப்பரான ஃபிஃப்த் ஜென் என்ஜின். இந்த என்ஜின்லேருந்து வெளியாகக்கூடிய ஐஆர் அப்படின்றது ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்துக்கே உரித்தான ஒரு சிக்னேச்சராக இருக்கும். நார்மலாக வெளியாகக்கூடிய சிக்னேச்சரை விட ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். கூடுதலாக இதில் டூ டி த்ரஸ்ட் வெக்டரிங்கில் இருக்கக்கூடிய அந்த நாசில்ஸை டிசைன் பண்ணியிருப்பாங்க. அதாவது எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாசில் டிசைன் இருக்கும். அந்த நாசில் டிசைனே பல நேரங்களில் இந்த ஐஆர் சிக்னேச்சரை குறைச்சிருக்கு அப்படின்னு அமெரிக்கன்ஸ் பல தடவை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு நாசில் டிசைனை இப்போது இந்த ஏஎல் ஃபிஃப்டி ஒன் என்ஜினில் ரஷ்யர்கள் பண்ணியிருக்காங்க. பட் இந்த நாசில் டிசைனோட ஒரு பெரிய டிராபேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை டூ டி த்ரஸ்ட் வெக்டரிங்காக தான் யூஸ் பண்ண முடியும். பட் ரஷ்யன்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதையும் த்ரீ டி த்ரஸ்ட் வெக்டரிங்காக மாற்றிருக்காங்க. ஸோ சர்க்கிளாக இருக்கக்கூடிய நாசிலில் தான் நம்ம த்ரீ டி த்ரஸ்ட் வெக்டரிங்கை ஈஸியாக போட முடியும். பட் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சர்க்கிளாக இல்லாமல் ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு நாசில்லையும் த்ரீ டி த்ரஸ்ட் வெக்டரிங்கை பொருத்தியிருக்காங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். அண்டு கூடுதலாக என்ன பார்க்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெய்லோட் கெப்பாசிட்டி அப்படின்றத எடுத்துகிட்டு பறக்கிறப்ப விமானத்தோட எஃபிஷியண்ட்டான க்ரூசிங் ஆல்டிடியூட் ஸ்பீட் இதெல்லாமே மாறும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, எம்டியாக இருக்கக்கூடிய ஒரு எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் ஆஃப்டர் பர்னரை பயன்படுத்தாமல் ஹை ஆல்டிடியூடில் மார்க் ஒன்னில் போகும். இப்போ இருக்கக்கூடிய எஃப் சிக்ஸ்டீன் விமானத்தையே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அதால் சூப்பர் க்ரூஸ் பண்ண முடியும். ஆனால் ப்ரொவைடட் எந்த ஒரு பெயிலோடும் அதில் இருக்கக்கூடாது, எக்ஸ்ட்ரா ஃபியூல் கூட இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அதால் பண்ண முடியும். பட் நம்ம லோடு ஏற்றுறோம், மிஷின் லேஅவுட்டை பொறுத்து நம்ம என்ன மாதிரியான லோடு யூஸ் பண்ணுறோன்றது மாறும். Suppression of enemy air defence system பார்த்தீங்கன்னா ஏர் டு கிரவுண்ட் ஏவுகணைகள் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும், அதெல்லாம் ரொம்ப ஹெவியாக இருக்கும். இப்போ ஒரு ஏர் டு ஏர் ரோலுக்கு நம்ம இந்த விமானங்களை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அதுக்கு தேவையான ஒரு லேஅவுட் இருக்கும், அந்த லேஅவுட்டோட வெயிட் அப்படின்றது வேற மாதிரி இருக்கும். இல்லை நம்ம பாம்ஸை போடுறோம் அப்படின்னா அதுக்கான லேஅவுட் இருக்கும், அதோட வெயிட்ன்றது வேற மாதிரி இருக்கும். இப்படி ஒவ்வொரு மிஷினுக்கும் நம்ம இந்த விமானத்தோட லேஅவுட்டை மாற்றுறப்ப அதோட டாப் ஸ்பீடு, அதோட எஃபிஷியண்டான க்ரூசிங் ஸ்பீடு அப்படின்றதும் மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ப்ராக்டிக்கலாக நடந்த ஒரு விஷயம். எழுபதுகளில் கொரியன் ஏரை சோவியத் யூனியன் சுட்டு தள்ளினது எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஜிபிஎஸ் இல்லாத காலகட்டத்தில் ஒரு கொரியன் ஏர் வந்து ஜிபிஎஸ் சிக்னல் இல்லாமல் இனர்ஷியல் கைடன்ஸை ஃபாலோ பண்ணி தப்பாக சோவியத் யூனியனுக்குள்ளே போகிறாங்க. தப்பாக போன இந்த விமானத்தை ஒரு ஸ்பை பிளேன் அப்படின்னு நினச்சி சோவியத் யூனியன் சுட்டு தள்ளுறாங்க. அப்படி சுட்டு தள்ளினதுக்கு அப்புறமா இந்த விமானத்தோட பிளாக் பாக்ஸை யார் எடுக்கிறாங்களோ அவங்க சொல்கிற பாயிண்ட் தான் உலகத்தில் எல்லாரும் நம்புவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சோவியட்ஸ் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா, இது ஒரு ஸ்பை பிளேன் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பட் அமெரிக்கன்ஸ் வந்து பேசஞ்சர் பிளேனை நீங்கள் சுட்டு தள்ளியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பிளாக் பாக்ஸை யார் முதல்ல எடுக்கிறாங்களோ, இப்போ அமெரிக்கன்ஸ் எடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க சொன்ன பாயிண்ட் அவங்களால ப்ரூவ் பண்ண முடியும். இப்போ சோவியத் எடுத்தாங்க அப்படின்னா அதில் நிறைய விஷயங்களை அவங்களால மறைக்க முடியும். ஸோ ரெண்டு பேருமே போட்டி போட்டு அந்த ஏரியாவில் பேட்ரோலிங்கில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் மிக் டுவெண்ட்டி ஃபைவ் விமானங்களும் எஃப் ஃபிஃப்டீன் விமானங்களும் ஃபேஸ் ஆஃப் பண்ணுச்சு. அதாவது ஒன்றுக்கு ஒன்று வந்துச்சு. அப்போ அந்த டைமில் எஃப் ஃபிஃப்டீன் போர் விமானங்களோட பைலட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க தனிப்பட்ட முறையில் மிக் டுவெண்ட்டி ஃபைவ் ஃபாக்ஸ் பேட்டோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்து வியந்து போகிறாங்க. ஏன் அப்படின்னா எஃப் ஃபிஃப்டீன் விமானத்தில் லே அவுட் அப்படின்றது long range plus air to air ரோலுக்கு ஏவுகணைகளை நிரப்பி கொண்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஏர் டு ஏர் ஏவுகணைகள் கூடுதலாக ஃபியூயல் டேங்கர்ஸே அவங்க வச்சுருக்காங்க. ஏன் இந்த ஃபியூயல் டேங்கர்னா அதோட ரேஞ்சை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு. ஸோ ஒரு ஹெவியான லே அவுட்டில் தான் இந்த எஃப் ஃபிஃப்டீன் விமானங்கள் பறந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி மிக் டுவெண்ட்டி ஃபைவ் ஃபாக்ஸ் பேட்டும் ஹெவியான லே அவுட்டில் தான் பறந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா கடலுக்கு மேலே பறக்கிறாங்க அப்படின்றப்ப அடிஷ்னலாக ஃபியூயல் டேங்கர்ஸும் எடுத்துகிட்டு போய் ஆகணும். அண்ட் இந்த மிஷனில் அவங்க ஏர் டிஃபென்ஸ் ரோலில் ஈடுபடுறதுனால அதிகப்படியான ஏர் டு ஏர் மிசைல்ஸும் எடுத்துகிட்டு போகணும். ஸோ ரெண்டுமே ஹெவியான லே அவுட்டு. மிக் டுவெண்ட்டி ஃபைவ் ஹெவியான லே அவுட்டில் இருக்குது, எஃப் ஃபிஃப்டீனும் ஹெவியான லே அவுட்டில் இருக்குது. ஆனால் எஃப் ஃபிஃப்டீன் பார்த்தீங்கன்னா மார்க் ஒன் பாயிண்ட் டூ தான் மேக்ஸிமம் டாப் ஸ்பீடே பறக்கும். என்னதான் இந்த விமானத்தோட ஸ்பீடு மேக் டூக்கு மேலே போகிறதா இருந்தாலும் அந்த லே அவுட்டில் ஃபுல் ஆஃப்டர் பர்னரை யூஸ் பண்ணாலும் மேக் ஒன் பாயிண்ட் டூவில் மட்டும்தான் அதால் பறக்க முடியும். ஏன்னா வெயிட் அதிகமாக இருக்குது. ஆனால் இந்த எஃப் ஃபிஃப்டீன் போர் விமானங்கள் மிக் டுவெண்ட்டி ஃபைவ் ஃபாக்ஸ் பேட்டை பார்க்குறப்ப அந்த விமானம் அவ்வளோ ஹெவியான லே அவுட்டில் மார்க் டூ பாயிண்ட் எயிட்டில் பறந்துக்கிட்டு இருக்கு. சர்வசாதாரணமாக மார்க் டூ பாயிண்ட் எயிட்டில் பறந்துக்கிட்டு இருக்கு. இதை பார்த்து தான் சோவியத் யூனியனோட என்ஜினியரிங்கை பார்த்து வியக்கிறாங்க அமெரிக்கன்ஸ். அவங்களோட ப்ரூட் பவர் அப்படின்றது பயங்கரமாக இருக்குது. அது எல்லா போர் விமானங்களையும் நம்மளால் பார்க்க முடியும். மிக் டுவெண்ட்டி நைன் கேல கூட நம்மளால் பார்க்க முடியும். ஸோ எலக்ட்ரானிக் சைடு வந்து அவங்க லேக் ஆகுறாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். அண்ட் ஸ்டெல்த் சைடு அவங்க லேக் ஆகுறாங்க அப்படின்றது தெரியும். பட் பவர்னு வந்துருச்சுன்னா ரஷ்யர்களை தொடவே முடியாது. அண்ட் ஏரோடைனமிக் எஃபிஷியன்சி, இந்த எஸ்யூ ஃபிஃப்டி செவனே ஏரோ இந்தியாலேயோ இதுக்கு முன்னாடி சீனாவோட ஏர் ஷோலையோ எப்படி பறந்துச்சுன்றதை பார்த்துருப்போம். அந்த மாதிரி எஃப் தேர்ட்டி ஃபைவால் ஒரு ரெண்டு பர்சன்ட் கூட பர்ஃபார்ம் பண்ண முடியாது. எஸ்யூ ஃபிஃப்டி செவன் பண்ணதில் ஒரு மென்யூரிங்க எஃப் தேர்ட்டி ஃபைவ் பண்ணால் கூட அது வானத்துலேருந்து கீழே விழுந்து சிதறிடும். அப்படிப்பட்ட ஒரு ஏரோடைனமிக் எஃபிஷியன்சி. அண்ட் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா எஸ்யூ ஃபிஃப்டி செவன் நடுவானத்தில் மேலேயும் போகாமல் கீழேயும் விழுகாமல் ஃபார்வர்டும் போகாமல் பேக்கும் வராமல் ஒரு இடத்துல அப்படியே நின்று காட்டுவாங்க. அப்படி நின்று காட்டுற மென்யூரிங்கில் அதோட ஏலரான்ஸும் அதோட த்ரஸ்ட் வெக்டரிங் என்ஜினும் அப்படியே பயங்கரமாக ஆடிக்கிட்டு இருக்கும். இதை பைலட் பண்ணலை. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டெல்லாம் பண்ணுறது அந்த ஃப்ளைட்டோட ஃப்ளைட் கம்ப்யூட்டர், அதாவது ஃப்ளை பை ஒயர் சிஸ்டம். அந்த அளவுக்கு எஃபிஷியண்ட்டான ஒரு ஃப்ளை பை ஒயர் சிஸ்டம் வந்து இப்போ வரைக்கும் அமெரிக்கன்ஸ் கிட்ட கிடையாது, இப்பையும் கிடையாது. இந்த மாதிரி ஸ்டண்ட்டை பண்ணுற அளவுக்கு அவங்களால ஏரோடைனமிக்கல் எஃபிஷியண்ட்டான ஒரு விமானத்தை உருவாக்க முடியலை. அண்ட் ஹை ஸ்பீட்ஸை பெர்ஃபார்ம் பண்ணுற விமானத்தை உருவாக்க முடியலை. ஸோ ஒரு பக்கம் அவங்க லேக் ஆனாலும் இன்னொரு பக்கம் அவங்களோட சுப்பீரியாரிட்டியாக அவங்க காட்டுறாங்க. ரஷ்யன் இன்ஜினியர்ஸ்னால் சும்மா கிடையாதுடா அப்படின்றதையும் காட்டுறாங்க. இப்போது இந்தியாவாகிய நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டுத்துலேயும் ஒரு பேலன்ஸ் ஸ்ட்ரைக் பண்ணி நமக்கு எது அப்படின்றத பிக் பண்ணி எடுத்து ஒரு நல்ல டீலுக்குள்ளே வரணும். அதுதான் இந்த காணொலி நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.